அண்ணா அடுத்து வளவளங்குளம் கோவில் சாத்தான் ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. அதனை தொடர்ந்து மேல்மந்தை கீழப்பனையூர் ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. அதனை தொடர்ந்து கலையூர் புள்ளந்தை நீங்கள் ரெடியா இருந்துக்கோங்கண்ணே. அதனை தொடர்ந்து அதனை தொடர்ந்து எம்எம் பார்வனந்தல் அவர்களை எதிர்த்து ஆட வேண்டிய செல்வாவின் கிராமத்துக்காக நல்லிருக்கை.
Toss win by Chinnapanendal choice court. ஒரு வெகுமதி புள்ளி புனல்வாசல் அணியினருக்கு.
அண்ணா அடுத்த ரவுண்டு வளவளங்குளம் கோயில் சாத்தான். அண்ணா லேட் பண்ணாதீங்க, வந்துருங்க உடனே. அதனை தொடர்ந்து மேல்மந்தை கீழப்பனையூர், அதனை தொடர்ந்து கலையூர் புள்ளந்தை ஏ. அதனை தொடர்ந்து எம்எம் போஸ்ட் கிளப் ஏ பார்வனந்தல் அவர்களை எதிர்த்து வேண்டிய கிராம செல்வாவின் கிராமத்துக்காக நல்லிருக்கை.
ஒரு வெற்றி புள்ளி சின்னப்பந்தல் அணியினருக்கு.
இதனைத் தொடர்ந்து அடுத்த ஆட்டமாக வடவாங்குளம் அவர் எதிர்த்து கோவில் சாத்தான். இரு வீர அணியெல்லாம் உடனே ரெடியா இருந்துங்கண்ணே. இது உங்களுக்கு முதல் அழைப்பு. First up, first time for Punavasal. Third raid Punavasal அணிக்கு தேர்ட் ரைட். ஒரு வெற்றி புள்ளி சின்ன பழைய அணியினருக்கு. இவ்வாட்டம் முடிவுடைய கடைசி மூன்று நிமிடம். சின்ன பாளையந்தல் எடுத்துள்ள புள்ளிகள் இரண்டு, புனவாசல் எடுத்துள்ள புள்ளிகள் ஒன்று. ஆனா கோவில் சாத்தான் வடவாங்குளம் மேட்ச் முடிவு போது கிரவுண்ட் பக்கத்துல வாங்க ரெடிமா. இவ்வாட்டம் முடிவுடைய கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணா அடுத்து ஆட வேண்டிய கோவில் சாத்தான் அவர்கள் எதிர்த்து ஆட வேண்டிய வடவளங்குளம் கிரவுண்ட் பக்கத்துல வந்துருங்க.
சின்ன பாளையந்தல் எடுத்துள்ள புள்ளிகள் மூன்று, புனவாசல் எடுத்துள்ள புள்ளிகள் ஒன்று.
ஒரு வெற்றி புள்ளி சிறுகிரி சின்னபழையயேந்தல்.
Time out for Sirkazhi Chinnapazhaiyandal. Chinnapazhaiyandal எடுத்துள்ள புள்ளி நான்கு, புனவாசல் எடுத்துள்ள புள்ளி ஒன்று. Favour of to Chinnapazhaiyandal. இதனைத் தொடர்ந்து இளைய பாரதம் ஸ்போர்ட்ஸ் கிளப் இவ்வாரத்தின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் கடைசி இரண்டு நிமிடம், சாரி கடைசி ஒரு நிமிடம். இவ்வாரத்தின் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் கடைசி ஒரு நிமிடம். ஆனால் அடுத்து ஆட வேண்டிய இளைய பாரதம் கோயில் சாத்தான் அவர்களை எதிர்த்த வேண்டிய வளருங்களா வடவளங்களா. அண்ணே வந்துருங்க, மேட்ச் முடிஞ்சு நீங்க கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
ஒரு வெற்றி புள்ளி சின்ன பழையந்தல் அணியினருக்கு. சின்ன பழையந்தல் எடுத்துள்ள புள்ளிகள் ஐந்து புள்ளிகள் ஐந்து. புனவாசல் எடுத்துள்ள புள்ளிகள் ஒன்று. ஒரு வெற்றி புள்ளி புனவாசல் அணியினருக்கு. இவ்வாட்டத்தில் சின்ன பழந்தல் அணி வெற்றி பெற்று அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே தற்போது ஆட வேண்டிய கோவில் சாத்தான் அவர்களை எதிர்த்த வேண்டிய வடவளங்களா வாங்கின உள்ள மேட்ச் முடிஞ்சு. அண்ணே அந்த வாசல்ல நிக்கிறது கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்கண்ணே, ஓயாம நம்மளால சொல்ல முடியாதுண்ணே.